இது தோனியோட கடைசி ஐபிஎல் வேற. இந்த தடவை தோனியை கப்போட அனுப்பி வைப்பீங்களா இல்லை வெறுங்கையோட அனுப்பி வைப்பீங்களா? இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் CSK டீமோட நிலமை வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் CSK டீமை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். சிஎஸ்கேவோட பிளேயிங் 11 எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, ஓப்பனிங்கில் ருத்ராஜ் காயக்வாட், கான்வே இவங்க களமிறங்குறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒன் டவுனாக நம்மளோட ரச்சின் ரவீந்திரா களமிறங்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் மிடில் ஆர்டரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராகுல் திரிபாதி, சிவம் தூபே, சாம் கரன், ஜடேஜா, தோனி இவங்க வந்து வரிசையாக களமிறங்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பவுலர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருக்கவே இருக்காரு அஸ்வின். அப்புறம் வந்து நூர் அகமது, இல்லைன்னா மத்தீசா பத்திரனா, இல்லைன்னா எலிஸ், இவங்க 3 பேரில் யாராவது ஒருத்தர் களமிறங்க வாய்ப்பு இருக்குங்க. இதில் எப்படி வந்து டீம் இருக்கலாம் அப்படின்னா, சென்னையில் விளையாடும் போது நூர் அகமதை வந்து டீமில் வந்து போடலாம். சென்னையில் விளையாடாமல் மற்ற கிரவுண்டில் விளையாடும் போது ஃபாஸ்ட் பவுலிங்க்கு சாதகமாக பிச் இருந்துச்சு அப்படின்னா அப்போ வந்து டீமில் மத்தீசா பத்திரனா வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து டீமில் கலீல் அகமது, அன்சுல் கம்பேஜ் இவங்க வந்து இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்குங்க. இதில் 12 பிளேயர்ஸில் சுச்சுவேஷனுக்கு தகுந்தாப்பில் எந்த பிளேயரை இம்பேக்ட் பிளேயராக வந்து போடணுமோ அந்த பிளேயரை இம்பேக்ட் பிளேயராக களமிறக்க வாய்ப்பு இருக்குது. இதுதாங்க சிஎஸ்கேவோட பிளேயிங் 11ஆக இருக்க நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. மேக்ஸிமம் இதில் வந்து ஒரு சில சேஞ்சஸ் வந்து இருக்கலாம். இதில் என்ன மாதிரி சேஞ்சஸ் வந்து வரப்போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் உண்மையிலே CSK டீமை பார்க்கும்போது பயங்கர ஸ்ட்ராங்கான டீமாக வந்திருக்குங்க. ஏன்னா எந்த பிளேயரை போடுறது, எந்த பிளேயரை ட்ராப் பண்ணுறதுன்னு சொல்லி ஒன்றுமே புரியலை. பேக்கப்புக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துருக்கு. அந்த அளவுக்கு CSK team வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதுலேயே வந்து சிஎஸ்கேவோட டாப் ஆர்டர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி வந்து தெரியுதுங்க. போன தடவை நம்ம ஏன் தெரியுமா பிளே ஆஃப்க்கு வந்து போகல, ஏன்னா நம்மளோட டாப் ஆர்டர் வந்து சரியில்லை, மடமட மடன்னு சொல்லிட்டு விக்கெட் போய்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இந்த டாப் ஆர்டரை பார்க்கும்போது சிஎஸ்கேக்கு இது பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. இன்னொரு பக்கம் சிஎஸ்கேக்கு இருக்கிற பெரிய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னா ஸ்பின்னர்ஸ் டிபார்ட்மெண்ட் தாங்க. ஏன்னா அஸ்வின், நூர் அகமது, ஜடேஜான்னு சொல்லி சூப்பரான ஸ்பின்னர்ஸாக நம்மளோட CSK டீமில் வந்து இருக்காங்க. இது வந்து சிஎஸ்கேக்கு ஒரு அசைக்க முடியாத சக்தியாக வந்திருக்கு. ஆனால் என்னதான் CSK டீமில் ஸ்பின்னர்ஸ் நல்லா இருந்தாலும் கொஞ்சம் ஃபாஸ்ட் பவுலிங் டிபார்ட்மெண்ட் வந்து கம்பேரிட்டிவ்லி வீக்காக இருக்கிற மாதிரி தாங்க வந்து தெரியுது. மத்தீசா பத்திரனா 2023 கொடுத்த மாதிரி ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் பத்திரனாவை பொறுத்த வரைக்கும் இப்போ ஃபார்மில் இல்லாமல் கொஞ்சம் திணறிட்டு இருக்காரு. மனுஷன் வந்து ஒய்டு நோபாலான்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக போட்டுட்டாரு, ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். ஆனால் நம்ம மத்தீசா பத்திரனாவை பொறுத்த வரைக்கும் மற்ற மேட்ச்சில் விளாடுறாரோ இல்லையோ, தோனிக்கு அண்டரில் இது வரைக்கும் டீசெண்டான பர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுத்துருக்காரு. அது மாதிரி கொடுத்தா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஏன்னா நமக்கு பேக்கப்க்கு இருக்கிற ஃபாஸ்ட் பவுலர்ஸான கலீல் அகமது, அன்சுல் கம்போஜ் இவங்களும் எந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கன்னு தெரியாது. அதனால் CSK டீமில் இந்த ஃபாஸ்ட் பவுலர்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரி வந்து தெரியுது.
இதை மட்டும் சரி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், CSK டீமை வந்து அசைக்கவே முடியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு CSK team வந்து ரொம்ப சூப்பரான டீமாக வந்திருக்கு. இப்போ CSK டீமை பார்க்கும்போது இவங்க டீம் எப்படி இருக்குது அப்படின்னா, சென்னையில் யாருனாலும் இவங்களை தொடக்கூட முடியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு CSK டீமில் ஸ்பின்னர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. இப்போ CSK பொறுத்த வரைக்கும் அவங்க ஹோம் கிரவுண்டை தாண்டி மற்ற கிரவுண்டில் என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து தான் இவங்க வந்து பிளே ஆஃப்க்கு போவாங்களா இல்லையா அப்படின்றத வந்து சொல்ல முடியும். ஆனால் CSK fans என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, போன தடவை தான் நம்மளால் பிளே ஆஃப்க்கு கூட போக முடியல, இந்த தடவை எப்படியாவது கப்பை நம்ம தான் அடிக்கணும் அப்படின்னு CSK fans வந்து ரொம்ப ஆசைப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த தடவை CSKவோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், CSK டீமை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.